ஆலங்குளத்தில் தமிழக வெற்றிக் கழகம் ஆலோசனைக் கூட்டம். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சமுதாய திருமண மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மாநில மாநாடு தொடர்பான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராஜகோபால் தலைமை தாங்கினார். தென்காசி மாவட்ட மாநாடு பொறுப்பாளர் அலெக்ஸ், தொண்டரணி தலைவர் நிவாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து இனிப்பு வழங்கினர். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் சமுதாய திருமண மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஆலங்குளம் ஒன்றிய தலைவர் ராஜதுரை, தெற்கு ஒன்றிய தலைவர் குணசேகர், ஆலங்குளம் இளைஞரணி தலைவர் பொன் ரவன் செல்வம், செயலாளர் சாரதி, நல்லூர் சுடலைமுத்து சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் ஜில்லா இசக்கி, புகழ் சேட் பிரவீன், மருதமுத்தூர் காளி, மகளிரணி ஆலங்குளம் முத்துசெல்வி, ராஜம் மற்றும் ஆலங்குளம் பாப்பாக்குடி ஒன்றிய நிர்வாகிகள், ஆலங்குளம் நகர நிர்வாகிகள், விஜய் ரசிகர் மன்றத்தினர் பலர் கலந்து கொண்டனர். விக்கிரவாண்டியில் நடைபெற உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநில மாநாட்டில் தென்காசி மாவட்ட மாநாடு பொறுப்பாளர் அலெக்ஸ் வழிகாட்டுதலின் பேரில் அனைவரும் திரளாக பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி முக்கிய நிர்வாகிகள் பலர் பேசினர். ஆலங்குளத்தில் நடைபெற்ற தமிழக வெற்றிக் கழகம் ஆலோசனைக் கூட்டத்தில் பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்றனர். கட்சி நிர்வாகிகள் உறுதிமொழியேற்றனர்.